இன்றைய நிகழ்வின் பிரதம பேச்சாளர், உலக முஸ்லிம் வாலிபர் சம்மேளனத்தின் பணிப்பாளர், இலங்கை பணிப்பாளர் அஷேக் உமர் இத்ரீஸ் சாலிஹ் அவர்களுக்கு நன்றிகள் உரித்தாகட்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அடுத்து இடம்பெற இருப்பது ஒரு கவிதை. கவிஞர் கலைமகன் பைரூஸ் உங்கள் முன் ஒரு கவிதை பொழுதை சமர்ப்பிக்க வருகின்றார். அவரை இங்கு மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இன்று தென்மாகாணத்தில் சுமார் நாற்பது தமிழ் மொழி பாடசாலைகள் இருக்கின்றன. ஆனால் இங்கு பயில்கின்ற மாணவர்களுக்காக தமிழ் மொழி பயிற்றுகின்ற பயிற்றக்கூடிய தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் தொகை விரல் விட்டு எண்ணும் அளவிலும் இல்லை. இது ஒரு கசப்பான உண்மை. இருந்தபோதும் இலைமறை காய்களாக தமிழ் மொழி தேர்ச்சி பெற்ற சிலர் ஆளரவம் இன்றி தம் பணியை செவ்வனே செய்து வருகின்றனர். இவர்களுள் ஒருவர்தான் இந்த கலைமகன் பைரூஸ். இதோ சகோதரர் கலைமகன் பைரூஸ் இப்பொழுது உங்களுக்கு ஒரு கவிதை ஒன்றை சமர்ப்பிப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தொடரட்டும் இப்பணி, தொடரட்டும் இப்பணி. பேர்கள் பலகொள் பேரறிவாளன் பயகம்பர் நபியை பாரினுக் கழித்தோன் நிகரிலா நாயன் நல்லாகுவை போற்றி நன்மை தந்திடும் நூல்கள் நயந்திட, நன்மை தந்திடும் நூல்கள் நயந்திட நலமாம் மண்டபம் மீது வந்துள்ள நல்லோர் பல்லோர்க்கும் இதயசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூல்கள் மூன்றின் கருத்தாவே, நூல்கள் மூன்றின் கருத்தாவே, கற்றறிந்த தூயவரே கற்றையாவும் நீழ்புவியில் சிறந்தொளிரச் செய்கின்ற, நீழ்புவியில் சிறந்தொளிரச் செய்கின்ற வல்லோரே, புலமை பூக்கும் எல்லையும் பனையாக தருகின்ற ஏற்றமிகு கவிஞர்களே, கலைஞர்களே, கள்ளமிலா ஆசான்களே, மாணாக்கரே, கவி வாழ்த்துச் சொல்ல வந்தேன் ஏற்பீரே. கள்ளமிலா ஆசான்களே, மாணாக்கரே, கவி வாழ்த்துச் சொல்ல வந்தேன் ஏற்பீரே. சிறுமக்க மெனவியந்த நம் மண்ணின் பேர், சிறுமக்க மெனவியந்த நம் மண்ணின் பேர், சீர்புகழ் கொல நம் முன்னோர் செய்த பணி, பேருக்கும் இல்லைகான். சிறுமக்க மெனவியந்த நம்மண்ணின் பேர் சீர் புகழ் கொல நம் முன்னோர் செய்த பணி பேருக்கும் புகழுக்கும் இல்லைகான் மண் பேர் பெற்று தலை தோங்கச் செய்த பணி, மண் பேர் பெற்று தலை தோங்கச் செய்த பணி. ஊருக்குழைத்து மெழுகென வலிந்து, ஊருக்குழைத்து மெழுகென வலிந்து உயர் நாமம் இன்றும் நிலவிட செய்த பணி உளங்கள் மறந்திடின் மா மனிதராமோனாம், உளங்கள் மறந்திடின் மா மனிதராமோனாம். உயர்ந்தார் எழுத்தினை கோத்து ஹபீபுர் ரஹ்மானே, உயர்ந்தார் எழுத்தினை கோத்து ஹபீபுர் ரஹ்மானே. நேரிலா நம் ஈண்டு சிறந்திட, நேரிலா நம் மண் ஈண்டு சிறந்திட நிறைந்த பணிகள் செய்தோர் பல்லோர். நேரிலா மண் ஈண்டு சிறந்திட நிறைந்த பணிகள் செய்தோர் பல்லோர். பேரினை கண்டிட உளங்கள் சிலிர்த்திட பாங்காய் வந்துல நூல்கள் காண்பீர், பாங்காய் வந்துல நூல்கள் காண்பீர். ஊருக்கு புகழினை சேர்த்த மன்னர் ஊரார் கண்டிடச் செய்தனர் நற்பணி. இங்கு ஊருக்கு மாண்பு சேர்த்தோர் உவகையொடு, இங்கு ஊருக்கு மாண்பு சேர்த்தோர் உவகையொடு. உயர் மனங்கொள் ஹாஜி ஹபீபுர் ரஹ்மான் வாலி, உயர் மனங்கொள் ஹாஜி ஹபீபுர் ரஹ்மான் வாலி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாய் நம்மவர், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாய் நம்மவர் ஆய்ந்தே செய்த நட்பணி இன்று வைரமுடை வீழா நல் மரம் என நிழல் தருதே. வக்கிர சிந்தையோடு நாம் மறந்திடின் நலமோ, வக்கிர சிந்தையோடு நாம் மறந்திடின் நலமோ. ஞாயிறென ஒளிர்வர் மாந்தர் தம் நிகழ்வும் இறப்பும், ஞாயிறென ஒளிர்வர் மாந்தர் தம் நிகழ்வும் இறப்பும் ஞானம் மீது அறிந்திடேன் தானே. ஞாயிறென ஒளிர்வர் மாந்தர் தம் நிகழ்வும் இறப்பும் ஞானம் இது அறிந்திடேன் தானே. இன்றே எதிர்காலமே, இன்றே எதிர்காலமே. பயன்கொள் தபகா தராஜும் நீண்டிட இங்கு, பயன்கொள் தபகா தராஜும் நீண்டிட இங்கு பகலவன் ஒளியாய் பயன் கொள்வார் பின்னோரே, பகலவன் ஒளியாய் பயன் கொள்வர் பின்னோரே. அறிவொடு ஆத்மீகம் இணைந்தே நின்றிடும் இங்கு, அறிவொடு ஆத்மீகம் இணைந்தே நின்றிடும் இங்கு அறிஞரும் ஆளுங்களும் நீள்வர் நாடோறும். கூரறிவாளர் சேற்றியின் செந்தாமரையும் நீ குவலயத்திற்கு அடித்திடுக மண்ணூருக்கு மாண்பு சேர்த்தோராய். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவன் வாழ்க்கை, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவன் வாழ்க்கை பின்வருவோர் பேசிதற்கு பேராய் மாறும். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவன் வாழ்க்கை பின்வருவோர் பேசிதற்கு பேராய் மாறும். நிறத்தினை நீக்கி நீர் புகழினை உண்ணி நூல்கோத்த இப்னு அத்தா உல்லா வாழ்க. நிறத்தினை நீக்கி நீர் புகழினை உண்ணி நூல்கோத்த இப்னு அத்தா உல்லா வாழ்க.
விழுமியர் போற்றிடும் மன்னூர் பதியினில் விழுமியர் போற்றிடும் மன்னூர் பதியினில் செழுமிய பணியினை செய்வோர் வாழ்க. விழுமியர் போற்றிடும் மன்னூர் பதியினில் செழுமிய பணியினை செய்வோர் வாழ்க. பழுதிலா பணிகள் பாரினில் தழைக்கும் பாக்கியம் பெற்றிட தகை கொண்டோரே. விழுதினை இடுக நல்லோர் நுழைந்திட வாழும் பதியிது வெலிகமை வெல்லும். பாக்கியம் பெற்றிட தகை கொண்டோரே. விழுதனை இடுக நல்லோர் நுழைந்திட வாழும் பதியிது வெலிகமை வெல்லும். கொழுவீற்றிருக்கும் உளங்கள் மீது இந்நூல் கையுயர்த்தி வழுத்தினேன் ஹபீபுர் ரஹ்மானே. நன்றி, வசலாம்.
பணிகள் தொடரட்டும் என்ற தலைப்பில் கவி கவிமழை பொழிந்த சகோதரர் கலைமகன் பைரூஸ் அவர்களுக்கு எமது நன்றிகள். அடுத்து இடம் பெற இருப்பது சவுதி அரேபிய தூதராலய கவுன்சிலர் அதிகாரி ராபிதத்து நலீமியாவின் தலைவர் அஷேக் S A K Abdul Razik Naleemi B A அவர்களது உரை. அவரது உரைக்கு முன்பாக மற்றும் சிலர் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். அவர்களது பெயர் விவரங்களை தருகின்றேன். ஓய்வு பெற்ற ஆசிரியர் முகமது ஹசன் மீரா மஹிதி, அல்ஹாஜ் எம் I am Hafeez, ஜனாப் அஹ்மது ஹுசைன், ஓய்வு பெற்ற அதிபர் அல்ஹாஜ் எம் I am Hafeez, Galle கட்டுப்பட உஸ்வத்துல் ஹசனா வித்யாலய அதிபர் ஜனாப் அஹ்மது ஹுசைன், கவிஞர் கலைமகன் பைரூஸ், ஓய்வு பெற்ற ஆசிரியர் அல்ஹாஜ் எம் ஜே முகமது, ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஜனாப் ஏ ஆர் என் நாதிப், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஜனாப் அப்துல் ரஹீம், வெலிகம சைக்கிள் ஒர்க்ஸ் உரிமையாளர் அல்ஹாஜ் எம் எம் ஹுசைன், விவாக பதிவாளர் ஜனாப் அமீர் பாஷா, மகோன ஹசனியா மகாவி.